Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன எச்சரிக்கையான தாள்கள் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாளை நாள் மார்கழி மாதத்துடைய அமாவாசையானது வருது. இந்த அமாவாசை ரொம்பவே சிறப்பு வாய்ந்த அமாவாசை. இந்த அமாவாசையில் பெண்கள் செய்யக்கூடாத சில தவறுகள் இருக்குது. ஸோ என்ன தவறுகள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தமிழ் மாதத்தில் ஒன்பதாவதாக வரக்கூடிய மாதம் மார்கழி மாதம். மார்கழி மாதத்தை தனுர் மாதம் என்று அழைக்கப்படும். சூரியன் தனுசு ராசியில் பயணம் செய்கிறதுனால இந்த மாதம் தனுர் மாதம் என்று அழைக்கப்படும். இந்த மாதத்தில் பனி குளிர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகமாக காணப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் ஓசோன் படலம் பூமிக்கு மிக அருகில் இருக்கும். அதை நாம் சுவாசிக்கும் போது அது நமக்கு உடலுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும். உடலுக்கு மட்டும் கிடையாது, மனதுக்கும் ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவான மாதம் மார்கழி மாதம். இந்த மாதத்தில் அதனாலேயே திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்யப்படுவது தவிர்க்கப்படுது. முழுக்க முழுக்க ஆன்மீக ரீதியாக வழிபாடு செய்ய இது பண்ணப்படுது. ஸோ இப்பேற்பட்ட மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தான் நாளை நாள் வரக்கூடிய சுக்கிர அமாவாசை. இந்த சுக்கிர அமாவாசையில் சில விஷயங்கள் வந்து பெண்கள் செய்யக்கூடாது என்று குறிப்பிடப்படுது. ஸோ அதெல்லாம் என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆல்ரெடி நாளை அமாவாசையில் என்ன காய்கறி சமைக்கணும் அப்படிங்கிற வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்கள். அதில் என்ன காய்கறி சொல்லியிருக்கணும் அதை கண்டிப்பாக சமைச்சிருங்க. இப்போ இந்த வீடியோவில் பெண்கள் செய்யக்கூடாத தவறுகள் பற்றி பர்டிகுலராகவே வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன தவறுகள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த தவறுகள் செய்யாமல் இருங்க. சரி வாங்க, என்னங்கிறத இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். நாளை தினம் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய மார்கழி அமாவாசை தினம். இந்த நாள்கள் முக்கியமான நாள்கள் என்பது குறிப்பிடப்படுது. நாளை நாளில் முன்னோர்கள் வழிபாடு செய்வது, அவர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பது, மறைந்த முன்னோர்களுக்காக படையல் போட்டு வழிபாடு செய்வது உங்களுடைய குடும்பத்திற்கு கோடி கோடி புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கும். ஆகவே நாளைய தினத்தை யாருமே தவற விடாதீங்க. உங்களால் எந்த வழிபாடு செய்ய முடியவில்லை என்றாலும் சரி, முன்னோர்களை மன உருக நினைத்து அவர்களை இரு கைகளை கூப்பி வணங்கி வழிபாடு செய்வது நல்லது. நாளை நாள் பூலோகத்திற்கு நம்மை கொண்டு வந்த மறைந்த முன்னோர்களுக்கு நன்றி மட்டுமாவது தெரிவிக்க வேண்டும். அதனால தான் நாளை நாளை விட்டுறாதீங்கிறத சொல்கிறேன். நாளை தினம் முன்னோர்கள் வழிபாட்டை தவற விட்டிங்கன்னா கட்டாய வாழ்க்கையில் உங்களுக்கு கஷ்டம் வரும். அதையும் ஆழமாக புரிந்துக்குங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நாளைய அமாவாசை சமையலில் என்னென்ன காய்கறிகள் சேர்க்கணும், நாளை கட்டாய சமையலில் எந்த காய்கறிகளை சேர்க்கக்கூடாது, குறிப்பாக நாளை சமைக்கும்போது சுமங்கலி பெண்கள் எந்த ஒரு தவறையும் செய்யக்கூடாது, அதை பற்றி ஆன்மீக சார்ந்த சில முக்கியமான தாள்களை இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நாளை அமாவாசை நாளில் அது மட்டும் இல்லாமல் உச்சரிக்க வேண்டிய மந்திரத்தை பற்றியும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெளிவாக தெரிந்து கொள்ளுங்க. ஸோ அமாவாசை சமையலில் சேர்க்க வேண்டிய காய்கறிகள் பற்றி பார்க்கலாம். அவரைக்காய், புடலங்காய், கொத்தவரங்காய், தட்டை, பூசணிக்காய், வாழைக்காய், வாழைத்தண்டு, மாங்காய், இஞ்சி, நெல்லிக்காய் இவைகளையெல்லாம் பயன்படுத்தி அமாவாசைக்கு சமையல் செய்யணும். இது தவிர உளுந்த வடை, பாசிப்பருப்பு பாயாசம், அப்பளம் இது போன்ற உணவுகளையும் படைகளில் சேர்க்க வேண்டும். அதாவது படையல் இலையில வந்து சேர்க்க வேண்டும். இதெல்லாம் சேர்க்க வேண்டிய காய்கறிகள், சமைக்க வேண்டிய விஷயங்கள் என்பது குறிப்பிடப்படுது. அதே போல் நாளை அமாவாசை சமையலில் சேர்க்கக்கூடாத காய்கறின்னு பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ், நூல்கோல், முள்ளங்கி, கீரை வகைகள், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், முருங்கைக்காய், காலிஃப்ளவர், வெங்காயம், பூண்டு இவைகள்லாம் அமாவாசை சாப்பாட்டில் அறவே தவிர்ப்பது நல்லது. நம்மளுடைய முன்னோர்கள் அசைவ சாப்பிட்ட விரும்பி சாப்பிட்டாலும் நாளை நாள் அசைவ சாப்பிட்ட முன்னோர்களுக்கு படைக்கக்கூடாது என்பது குறிப்பிடப்படுது. அதனால் அதெல்லாம் தவிர்க்க வேண்டும். அப்புறம் சுமங்கலி பெண்கள் சமைக்கும்போது நாளை நாள் செய்யக்கூடாத தவறுன்னு சிலது இருக்குது. சுமங்கலிகளாக இருக்கக்கூடிய பெண்கள் மறைந்த முன்னோர்களுக்கு சமைக்கும்போது வெறும் வயிற்றோடு சமைக்கக்கூடாது என்று சாஸ்திரத்தில் கூறப்படுது. நீங்கள் காலையில் எழுந்து சுத்தமாக குளித்துவிட்டு காஃபி, டீ கொடுத்து ஏதாவது லேசான உணவை 2 வாயாவது சாப்பிட்ட பிறகுதான் மதியம் படையலுக்கு உணவு சமைக்க வேண்டும். உணவு சாப்பிட முடியவில்லை என்றாலும் 2 வாழைப்பழம், ஒரு டம்ளர் பால் கொடுத்துவிட்டு சமைப்பது நல்லது. சுமங்கலி பெண்கள் வெறும் வயிற்றோடு முன்னோர்களுக்கு படையல் வந்து சமைக்கக்கூடாது. இதை நினைவில் வைத்து கொள்ளுங்க. சில குடும்பங்களில் பாரம்பரியமாக அமாவாசை என்றால் இந்த உணவை மட்டும்தான் சமைக்க வேண்டும் என்ற கட்டுப்பாடு இருக்கும். அப்படி பாரம்பரியமாக நீங்கள் கடைபிடித்து வரக்கூடிய பழக்க வழக்கங்களை என்றுமே மாற்றக்கூடாது. உங்கள் அம்மா, உங்கள் பாட்டி எப்படி உங்கள் குடும்ப வழக்கத்தை உங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார்களோ அதே போல் உங்கள் வழிபாட்டை மேற்கொள்வது நாளை நாள் மிக மிக அவசியம். வழிபாட்டின் போது பித்ருக்களை நினைத்து ஓம் பித்ரு தேவாய நமக என்ற மந்திரத்தை சொல்லுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. யாரெல்லாம் நாளை நாள் தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. சாஸ்திரத்தின்படி சுமங்கலி பெண்கள் தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. ஒரு மகனுக்கு அப்பா இருந்தால் அந்த மகன் தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. ஸோ அப்பா இருக்கக்கூடிய மகன்கள் தர்ப்பணம் கொடுக்கறது ஆகாது. என் அப்பா வந்து அவர்கள் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணங்கள் கொடுப்பதை தவிர விட்டால் அவருக்கு பதிலாக மகன் நான் அந்த காரியத்தை செய்யலாமா அப்படிங்கிற டவுட் இருக்குல்ல, நிச்சயம் செய்யக்கூடாது. ஒரு ஆண்மகனுக்கு அப்பா இருக்கிறார் என்றால் கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுக்க கூடாது. அந்த ஆண்மகன் தன்னுடைய மாமனார் மாமியாருக்காக தர்ப்பணம் கொடுக்கலாமா என்று கேட்டால் நிச்சயம் கொடுக்கக்கூடாது என்று தான் சாஸ்திரத்தில் சொல்லப்படுது.
அப்பா இருக்கும்போது மகன் எக்காரணத்தை கொண்டு தன்னுடைய மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கவே கூடாது. சாஸ்திரம் இதுதான் என்றால் அதை கடைபிடிப்பது நல்லது. நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு சாஸ்திரம் நிச்சயம் நன்மை செய்யும். விதண்டாவாதம் இந்த வீடியோ பார்த்துட்டு பேசுகிறவங்களுக்கு கண்டிப்பாக நான் சொன்ன விதிமுறைகளுக்கு கட்டுப்பாடு வேண்டாம் என்ற அவசியம் எதுவும் கிடையாது. உங்களுடைய நம்பிக்கை பொறுத்து தான் இந்த வழிபாடு பலன் கொடுக்கும் என்பது குறிப்பிடப்படுது. உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் பண்ணுங்கள். நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் நான் சொன்னதை பின்பற்றுங்க. இல்லாதவங்க இதெல்லாம் விட்டு விடுங்க, எதுவும் கட்டாயம் கிடையாது. ஸோ உங்களோட விருப்பம்தான். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையில் இந்த விதிமுறைகள்லாம் ஃபாலோ பண்ணும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ நாளை நாள் அமாவாசை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்கழி மாதத்தில் வருது. ஸோ மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ஏன் சிறப்பானதாக இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ அதனால் நாளை அமாவாசையுடைய சிறப்பையும் இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. இந்த ஆங்கில மாதத்தில் கடைசியாக வரக்கூடிய அமாவாசை தான் நாளை நாள் வரக்கூடிய அமாவாசை. ஸோ நாளை நாள் டிசம்பர் 19/12/2025 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அமாவாசை நிறைஞ்சு வருது. நாளை நாள் இந்த அமாவாசையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்கழி மாதத்தில் வர்றதுனால இது ரொம்ப முக்கியமான அமாவாசையாக கருதப்படுது. நாளை அமாவாசையில் கட்டாய முன்னோர்களுக்கு வழிபாட்டை செய்ய வேண்டும். அதோடு குலதெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும். நாளை நாள் இவங்க ரெண்டு பேரையும் வழிபாடு செய்ய தவற விடக்கூடாது. இதை தவிர நாளை அமாவாசை நாளில் நம்ம செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் உங்கள் வாழ்க்கையில் வசந்தத்தை வீச செய்யும். அதுதான் நான் சொன்ன விதிமுறைகளை ஃபாலோ பண்ணுறது. ஸோ அந்த விதிமுறைகளை ஃபாலோ பண்ணி அந்த விதிமுறைகளுக்கேற்ப செயல்படணும் அப்படிங்கிறத தான் சொல்ல வரேன். ஸோ கண்டிப்பாக நான் சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சதுக்கேற்ப செயல்படுங்க. ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். ஸோ அவங்களும் பெண்களாக இருந்திங்கன்னா நாளை நாள் என்ன தவறு செய்யக்கூடாது அப்படிங்கிற சில முக்கியமான தகவல்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். அதே போல் இன்னொரு விஷயம் நாளை நாள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டியது அவசியம். ஸோ காகத்தை பற்றி கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும். இது முன்னோர்களுடைய ஒரு மற்றொரு உருவம் அப்படிங்கிறது. ஸோ அப்பேற்பட்ட காகங்களுக்கு நாளை நாள் முதன்மை கொடுத்து நம்ம படையல் வைத்து படைச்சதை ஃபஸ்ட்டு இவங்களுக்கு வாழை இலையில வச்சுட்டு தான் நாம் வீட்டில் சாப்பிட்ணும். எடுத்தோம் கோத்தோம் அப்படிங்கிற மாதிரி சமைச்சிட்டு படையலை வந்து முன்னோர்களுக்கு படைச்சிட்டு நாம் சாப்பிடக்கூடாது. அதை ஃபஸ்ட்டு காகங்களுக்கு போட்டு அதுக்கப்புறமேட்டு தான் நாம் சாப்பிட்ணும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி சில விதிமுறைகளை ஃபாலோ பண்ணுங்கள், நிச்சயம் நல்லதே நடக்கும். இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு இதை உடனே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த முக்கியமான அமாவாசை பற்றிய விதிமுறைகளை தெரிஞ்சு ஃபாலோ பண்ணி பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய ஆன்மீக தகவல்களோடு வந்து சந்திக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது அமாவாசை பற்றி டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கான டவுட்டை கிளியர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.